மத்தேயு புத்தகம் 11ஆம் அதிகாரம் 28வது வசனம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை சுற்றிலும் இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து ஒரு அழைப்பை தருகிறார். இயேசு கிறிஸ்து எதற்காக அழைக்கிறார்? இயேசு கிறிஸ்து இளைப்பாறுதலுக்காக அழைக்கிறார். இந்த உலகத்தில் நமக்கு எதுவுமே இளைப்பாறுதலை தராது. இன்றைக்கு நீங்க இயேசு கிறிஸ்துவின் பெயரை சொல்லி விசுவாசிகளுக்கு என்ன வேண்டுமானாலும் அழைப்பை தரலாம். இப்பொழுது டிவியில ஒரு விளம்பரம் வருகிறது. எங்க வீட்டுல நாங்க எல்லாம் வந்து பார்த்து கொண்டிருந்தோம். ஒரு செய்திக்கு இடையில இப்படி ஒரு விளம்பரம் வருகிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல பிரச்சனையா, கடனா, அப்புறம் என்னென்னமோ நிறைய துன்பமா, துக்கமா, அதுவா இதுவா என்னென்னமோ சொல்லிட்டு இயேசுவின் அருள்வாக்கு அப்படின்னு சொல்லி சில நம்பரை கொடுத்து இங்க கூப்பிட்டீங்கன்னா 2 மணி நேரத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும். ஒரு நாள் நான் பார்த்து கொண்டிருந்தேன், ஏடா இப்படியெல்லாம் விளம்பரம் வருகிறதா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த நம்பரை ஏதாவது கேப்சர் பண்ணிடலான்னு போனை எடுத்து அதை எடுக்கிறவங்கள காணாம போயிடுச்சு. அடுத்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அந்த விளம்பரம் வந்துச்சு. அப்பா அப்பா நம்ம இயேசுவின் அருள்வாக்கு விளம்பரம் வந்துருச்சு பாருங்க அப்படின்ட்டு இருந்தா என் மக. இந்த முறையும் அருள்வாக்கு ஜெயித்து விட்டது, நாங்கள் போட்டோ எடுக்க முடியவில்லை. சரி கூப்பிட்டு என்னதான் அருள்வாக்கு சொல்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது. ஒவ்வொரு முறையும் எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்கிறாங்க. அடுத்த முறை எப்பயாவது பார்த்தா என்னதான் அப்படி அருள்வாக்கு சொல்லுகிறாங்க அப்படின்னு பாத்திரலாம். ஆனா உண்மையிலே இயேசுவின் அருள்வாக்கு இங்க என்னவா இருக்கிறது? இந்த அருள்வாக்கை சபைக்கு கொடுத்தோம்னு சொன்னா ஓடிடுவாங்க. ஏன்னா சபைக்கு தேவை இந்த அருள்வாக்கு அல்ல, வேறு சில அருள்வாக்குகள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நமக்கு வேறு எதையும் தராவிட்டாலும் பரவாயில்லை, இளைப்பாறுதலை தருவதற்காகத்தான் அழைக்கிறார். சீஷர்களை அழைத்தார். நீங்க வியாதியஸ்தர்களை என்ன செய்யுங்கள், சுகமாக்குங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இவ்வளவும் செஞ்சுட்டு அவங்களை எல்லாம் வியாதி இல்லாதவர்களாய் மாற்றி விடுங்கள், பிசாசு இல்லாதவர்களாய் மாற்றி விடுங்கள் அப்படின்னு சொல்லாம பரலோக ராஜ்யத்தின் சத்தியத்தை அவங்களுக்கு என்ன செய்யுங்க, போதியுங்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவினுடைய மிக முக்கிய நோக்கமே பரலோக ராஜ்யத்தை குறித்ததா இருக்கு. எனக்கு அன்பானவர்களே, இதை மட்டும் ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. இந்த உலகம் நமக்கு பாத்திரம் அல்ல. இந்த உலகத்துல நமக்கு என்னைக்குமே வருத்தம் தான் இருக்கிறது. எவ்வளவு தூரம் நாம சந்தோஷப்பட்டாலும் நமக்கு மிஞ்சினது கடைசியில என்னதுதான்? வருத்தம் தாங்க. ரொம்ப அதிகமா சந்தோஷப்பட்டாலே கடைசியில அதுலயும் உள்ள என்னதான் இருக்கு, ஒரு வருத்தம் இருக்கிறது, அதிருப்தி இருக்கிறது. எதுலையுமே நம்மளால ஒரு சாட்டிஸ்பாக்சன் ஆக முடியாத ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப உண்மையிலேயே இந்த வார்த்தை யாருக்கு பொருந்தும்? இளைப்பாறுதல் தருகிறேன் என்று தேவன் சொல்லுகிறாரே, இது யாருக்கு பொருந்தும் என்று கேட்டால், நம்மளுடைய ஆன்மா அமைதியற்றது என்பதை உணர்கிறவர்களுக்குத்தான் இந்த அழைப்பு பொருந்தும். நம்முடைய ஆன்மா அமைதியற்றது அல்லது என்னுடைய உள்ளான மனிதன் அமைதியற்றவன் என்பதை உணர்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த அழைப்பு பொருந்தும், மற்ற எல்லாருக்கும் அல்ல. உண்மையிலே என்னுடைய ஆன்மா அமைதியற்றதா? ஆம். எப்பொழுது ஏதேன் தோட்டத்திலே நாம் தேவனை விட்டு துரத்தப்பட்டோமோ அந்த நிமிஷத்திலேயே நாம் அமைதியற்றவர்களாய் மாறிவிட்டோம். மீண்டும் எப்பொழுது அமைதிப்படுத்தப்படுகிறோம் என்று சொன்னால், அந்த இழந்த ஐக்கியம் புதுப்பிக்கப்படும் போது மட்டும்தான், வேற எப்பயும் கிடையாது. மீண்டும் தேவனோடு ஐக்கியப்படும் போது மட்டும்தான் என்னுடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கிறது. நம்ம வீட்டிலே பாருங்க, அப்பா கூடயோ அம்மா கூடயோ மனைவி கூடயோ கணவன் கூடயோ ஏதோ ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு, சண்டை என்று வந்துவிட்டால் அடுத்து வேற எந்த வேலையும் செய்ய தோணாது. கணவனோட அல்லது மனைவியோட ஏதோ ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்துவிட்டது என்று சொன்னால் அது சரியாகிற வரைக்கும் இருதயம் அடித்துக் கொண்டிருக்கும். ஏதோ ஒரு மனசு கஷ்டமாவே இருக்கும். எப்பொழுதுமே நம்மளுடைய இருதயம் இது போன்ற சூழல்ல அமைதியற்றதாய் மாறிவிடுகிறது. மீண்டும் பேசி சரி செய்யும் பொழுதுதான் அப்பா ஒரு அமைதி வருகிறது. சரி பரவாயில்ல, எல்லாம் இயல்பாய் சென்று கொண்டிருக்கிறது. அந்த உறவு அந்த இடத்துல ஒரு பிரச்சனையாய் மாறும் பொழுது நமக்குள்ள ஒரு அமைதி இல்லை, ஏதோ ஒரு சங்கடம், நம்மளால நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நான் ரொம்ப நேசிக்கக்கூடியவர்கள் என்னிடத்துல ஏதாவது ஒன்று சின்ன மனத்தாங்கல் அடையும் போது அங்கு நிம்மதி இல்லை, எனக்கு சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏதோ ஒன்று அந்த மனம் அமைதியற்ற நிலைமை அன்றைக்கு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இருந்திருக்கும், மனிதர்களுக்கு இருந்திருக்கும். ஆனா நாம் அதிலே பழகினவர்களாய் மாறிவிட்டோம். சரி, விட்டு விடலாம், தேவனை விட்டு விடலாம். தேவனுடைய உறவு எனக்கு தெரியாமல் போயிருக்கலாம். பல நூற்றாண்டுகளாக நாம தேவன் இல்லாதவர்களாகவே வாழ்ந்து வந்தவர்களாய் மாறி இருக்கலாம். ஆனாலும் இந்த உலகத்திலே என்னுடைய ஆன்மாவுக்கு அமைதியற்ற நிலைமைதான் இருக்கிறது. எங்கு சென்றாலும் எனக்கு வருத்தம் இருக்கிறது, எதிலையுமே எனக்கு திருப்தி இல்லை. தேவன் ஆகவேதான் நம்மை பார்த்து இளைப்பாறுதலை நான் தர உங்களுக்கு ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.